Aadheeswaran story times நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம கதை நேரத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஏழு வகையான மனிதர்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னடா ஏழு வகையான மனிதர்கள் அப்படின்னா, நம்ம கூட பழகிறவங்க பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. அதில் பல வகைகள் இருக்காங்க. இது நமக்கே தெரியாது நிறைய நேரங்களில். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், வகைப்படுத்த தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் அவர்கள் ஏழு பேர் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இன்னும் கூட நிறைய பேர் இருக்கலாம் அவரவர் பார்வையில். அதனால் இப்போ இந்த ஏழு பேரை பற்றி மட்டும் இப்போ பார்ப்போம். முதலாவதா உப்பு மூட்டை மனிதர். இந்த நபர் உங்களுடைய ஆற்றலை குறைச்சிடுவாங்க. அதோட உங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் வீணடிக்கவும் செய்வாங்க. உங்களுக்கான தேவையை கருத்தில் கொள்ளாம தங்களுக்காக எல்லாத்தையும் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க உங்க நேரத்தையும் ஆற்றலையும் ரெண்டையும் சுரண்டுற குணத்தை கொண்டவர்கள். ரெண்டாவதா நம்ம பார்க்க போற நபர் யாருன்னா கொசு மனிதர், அதாவது மஸ்கிட்டோ மேன். இந்த நபர் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்மறை சிந்தனையை செலுத்தி உங்களிடமிருந்து நன்மைகளை மட்டும் பெற விரும்புவார். வாழ்வதற்கு தேவையான நல்ல விஷயம் எதுவும் அவரிடம் இருக்காது. ஆனா எப்போதும் மற்றவரிடமிருந்து என்ன பெற முடியும் அப்படிங்கிறதையே குறிக்கோளா கொண்டு வாழ்வார். மூணாவதா பார்க்க போற நபர் ஆதிக்க மனிதர், அதாவது டாமினன்ட் மேன். இந்த நபர் தற்பெருமையை தேடுபவராக இருப்பார். அதோட பிறரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கும் விரும்புவார். அவர் ஒரு முறை உங்களுக்கு உதவி செஞ்சிட்டாலும் அதை வச்சே உங்களை ஆதிக்கம் செலுத்தவும் விரும்புவார். மேலும் அவர் என்ன பண்ணுவார்னா, உங்களை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் விரும்புவார். இப்போ நாலாவதா பார்க்க போற நபர் யாருன்னா முதலை மனிதர், அதாவது குரோக்கடைல் மேன். இவர் உண்மையான நோக்கங்கள் எதுவுமே இல்லாம வெறும் பாசாங்கோட வாழக்கூடிய மனிதர். அவரு உங்களுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டு உங்களுடன் நெருங்கி பழகுவார். மேலும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது அதை பற்றிய செய்தியை உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தக்கூடிய கொடுமையான மனம் படைத்தவராம். அவரு பொய்யான ஒரு ஆள், முதுகுல குத்துவதற்கும் தயங்கவே மாட்டார். ஐந்தாவதா பார்க்க போற நபரு ஒரு பச்சோந்தி மனிதர், அதாவது சாம்லியான் மேன். இந்த நபரு ஒரு பொறாம பிடிச்ச பேர் வழி. உங்களோட ஆரோக்கியமற்ற போட்டி போடவே விரும்புவார். அவர் எதிர்மறையான நோக்கத்தோட உங்களுடைய முன்னேற்றத்தை ரகசியமா கண்காணிச்சு உங்களோட வெற்றிகளை ஆதரிக்காம கொண்டாடாம உங்களுடைய தவறுகளை மட்டும் பெரிதாக்கி அதுல குளிர்காய்வார். நீங்க கொஞ்சம் அசந்தாலும் உங்களை குற்ற உணர்வுல தள்ளி வீழ்த்திடுவார்.
ஆறாவது நபர் யாரு அப்படின்னா கனவு கொலையாளி, அதாவது ட்ரீம் கில்லர். இந்த நபர் உங்களுடைய கனவுகளை பாராட்டவோ ஆதரிக்கவோ மாட்டார். ஆனால் உங்கள் தோல்வியை ரொம்ப விரும்புவார். அந்த தோல்வியை மனமாற ரசிப்பார். எப்போதுமே உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையே உண்டாக்குவார். நல்ல தீர்வுகளுக்கு பதிலாக அதிகமான சிக்கல்களையே உருவாக்கி தருவார். இறுதியாக நம்ம பார்க்க போகிற ஆள் யாருன்னா குப்பை மனிதர், அதாவது வேஸ்ட் மேன். இந்த நபர் எதிர்மறை மற்றும் கெட்ட செய்திகளை மட்டுமே கொண்டு வந்து உங்களிடம் கொட்டுவார். அவருடைய வாழ்க்கை வெறும் குப்பைகளாலேயே நிரம்பினது. அதனால அவர் உங்களுடைய ஊக்கத்தை கெடுத்து மன சோர்வையும் ஏற்படுத்தி அதுக்கான செய்திகளையே பரப்புவார். துரதிருஷ்டவசமா பிறரோட மனசை சிந்தனைய நொறுக்கிட்டு நீங்க படுகின்ற வேதனைகளை கண்டு ரசிப்பாராம். இப்படியான கெட்ட மனம், குணம், துர்நாற்றம் கொண்ட மனிதர்களோட பழகிறத விட சும்மாவே இருக்கலாம். அதே சமயத்துல நம்மை சுற்றியும் இவங்க இருப்பாங்க. அதே போல நம்ம கிட்ட கூட இந்த மாதிரியான சிற்சில சிற்சில கேடுகெட்ட குணங்களும் இருக்கலாம். அதை நாம நீக்கிக்கணும். நண்பர்களே, வழக்கம் போல இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதை பார்த்து ரசிங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இதெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னா சொல்லுங்க, உங்களுடைய ஆலோசனையும் சொல்லுங்க. அதே போல் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இன்னொன்று மிக முக்கியமானது, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நிறைய வீடியோக்கள் நிறைய ஊக்கமாக நானும் இதில் வந்து பகிர்ந்து போட முடியும். இது எல்லாமே வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய விடயங்கள், இந்த கதைகள், அதில் உள்ள விஷயங்கள், தத்துவங்கள்லாம். ஆனாலும் உங்களுக்கு ஒரு நினைவூட்டல் செய்வதற்காக தான் நான் இதெல்லாம் பதிவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.